வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் யோவான் 8ஆம் அதிகாரத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். யோவான் 5ஆம் 6ஆம் அதிகாரங்களைப் போல 8ஆம் அதிகாரமும் ஒரு அழகான உதாரணத்துடன் ஆரம்பமாகிறது. அன்பும் இரக்க குணமும் கொண்ட யூத சமய தலைவர்கள் விபச்சாரத்தில் அகப்பட்ட ஒரு பெண்ணை இயேசுவிடம் அழைத்து வருவதன் மூலமாக அவருடன் உரையாடலை ஆரம்பிக்கின்றனர். அந்த பெண்ணை இயேசுவின் முன்பாக நிறுத்தி, மோசேயின் சட்டப்படி விபச்சாரத்தில் அகப்பட்ட எந்த ஒரு பெண்ணும் கல் எறியுண்டு கொல்லப்பட வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் என்று இயேசுவை கேட்டனர். இயேசு அவர்களுடைய கேள்வியை சற்றேனும் கவனியாதபடி கீழே குனிந்து தரையில் ஏதோ எழுதினார். ஆனால் அவர்களோ இயேசுவிடம் அதே கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டார்கள். அவர் தரையில் எழுதியது என்ன என்று நமக்கு தெரியாது. ஆனால் விபச்சாரத்தில் அகப்பட்ட பெண்ணை அழைத்து வந்த யூத தலைவர்களும் மற்ற மக்களும் இயேசுவை விட்டு விலகி போனார்கள். கடைசியில் இயேசு எழுந்து நின்று, பாவமே செய்யாதவன் எவனாவது இங்கே இருக்கிறானா? இருந்தால் பாவம் செய்யாத அந்த மனிதன் இவள் மீது முதல் கல்லை எறியட்டும் என்றார். இயேசுவின் வார்த்தைகளை கேட்ட மக்கள் பெரியோர் முதல் சிறியவர் வரை ஒவ்வொருவராக விலகி போனார்கள். இயேசு அவளை ஏறிட்டு பார்த்து, பெண்ணே, எல்லாரும் போய்விட்டார்களா? ஒருவனும் உன்னை குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவள், ஆண்டவரே, எவரும் என்னை தண்டனைக்கு உட்படுத்தி தீர்ப்பளிக்கவில்லை என்றாள். இங்கு ஆண்டவரே என்ற வார்த்தையை நன்கு கவனியுங்கள். இயேசுவுடன் நடைபெற்ற உரையாடல்களிலே இந்த வார்த்தை மிகவும் முக்கியமானதாகும். ஆண்டவரே என்று அவரை அழைப்பதன் மூலம் அவள் கூற விரும்பியது என்னவென்றால், நீர் நியமித்த திட்டத்தின்படி என்மேல் கல் எறிவதற்கு ஒரு மனிதனுக்கும் தகுதியில்லை. பாவமற்ற ஒருவர் நீர் மாத்திரமே. நீர் என்னை தண்டனைக்கு உட்படுத்தி தீர்ப்பு அளிப்பீரோ என்றாள். இங்கு இயேசுவின் அற்புதமான வார்த்தைகளை கவனியுங்கள். யோவான் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
இயேசு அவளை நோக்கி, நானும் உனக்கு தீர்ப்பளிக்கவில்லை, இப்பொழுது நீ போகலாம், ஆனால் மறுபடியும் பாவம் செய்யாதே என்றார். வேதாகமம் மீண்டும் மீண்டும் கூறும் ஒரு சத்தியத்தை இந்த அழகான சம்பவம் வெளிக்காட்டுகிறது. இந்த சம்பவத்தில் கூறப்படும் சத்தியத்தை நாம் ஏற்கனவே பரிசேயன் ஆயக்காரன் உவமையின் மூலம் கற்றுக்கொண்டோம். அந்த சத்தியம் என்னவென்றால், தேவன் எதை மறக்கின்றாரோ அதை நாம் ஞாபகப்படுத்துகிறோம். தேவன் எதை ஞாபகப்படுத்துகிறாரோ அதை நாம் மறக்கிறோம். தேவன் நம் பாவத்தை மறக்கின்றார். ஆனால் நாம் அறிக்கையிட்ட பாவத்தை மறக்காமல் அதை நம் நினைவுக்குள் வைத்து வாழ்கிறோம். நாம் பாவி என்பதை தேவன் என்றும் மறப்பதே இல்லை. ஆனால் நாம் அதை மறந்து விடுகிறோம். தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் ஒரு காரியம், நாம் பாவிகள் என்பதை என்றுமே மறந்துவிடக்கூடாது. ஆனால் நாம் அறிக்கை செய்த பாவத்தை மறந்துவிட வேண்டும். நாம் செய்த பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்புக்காக கிறிஸ்துவின் இரத்தத்தின் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தும் குற்ற உணர்வுடன் வாழ்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் இந்த சத்தியத்தை நமக்கு மிகவும் தெளிவாக கூறுகிறது. நாம் பாவிகள் என்பதை தேவன் என்றுமே மறப்பதில்லை. ஆனால் நம்முடைய பாவங்களை மறக்கிறார். கல்வாரி சிலுவையின் மீது இயேசு கிறிஸ்துவின் ஈகை மரணமானது தேவன் நம் பாவத்தை மறக்க செய்கிறது. ஒரு முறை அறிக்கையிட்ட பாவங்களை நாம் மறந்துவிட வேண்டும். ஆனால் அந்த காரியத்திலே நமக்கு பிரச்சனை காணப்படுகிறது. அது என்னவென்றால், நாம் பாவிகள் என்பதை மறந்து நாம் நம்முடைய பாவங்களை நினைவுபடுத்திக் கொள்கிறோம். ஆனால் நாம் பாவிகள் என்பதை என்றுமே மறந்துவிடக்கூடாது என்று தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இந்த உண்மையை விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை இயேசுவிடம் அழைத்து வந்த கூட்டம் மறந்திருந்தது. ஆகவே தான் பாவம் செய்யாதவன் எவனோ அவன் முதலில் இவள் மேல் கல்லெறியட்டும் என்று கூறி, நீங்கள் அனைவரும் பாவிகள் என்பதை இயேசு அவர்களுக்கு ஞாபகப்படுத்தினார். முதியவர்கள் முதலில் விலகி போனார்கள் என்று 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த வாக்கியத்தின் மூலம் இளைஞர்கள் தங்களை நீதிமான்கள், எவ்வித தவறும் செய்யாதவர்கள் என்று எண்ணக்கூடாது. காரணம், 50 வருடங்கள் வாழ்ந்த பின் தாங்கள் யார் என்று அவர்களுக்கே தெரியும். பாவமற்ற தன்மையில் வாழ முடியும் என்ற எண்ணத்தை உங்கள் அனுபவம் அளித்துவிடும். முதிர்ச்சி அடைய அடைய நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். ஆனால்தான் முதியோர்கள் முதலாவது விலகி போனார்கள். இந்த சம்பவம் யூத சமய தலைவர்களுக்கும் இயேசுவுக்கும் இடையே நடந்த எதிரடையான உரையாடலுக்கு ஒரு அறிமுக பகுதியாக இருக்கிறது. 8ஆம் அதிகாரத்திலே எதிரடையான உரையாடல் மிகவும் உச்ச நிலையை எட்டியது. காரணம், இந்த அதிகாரத்திலே இயேசு அநேக கடுமையான காரியங்களை பகிர்ந்து கொண்டார்.
நீண்ட நேரமாக யூத சமய தலைவர்களுடன் இயேசு கொண்ட உரையாடலை இந்த அதிகாரத்திலே ஒரு முடிவு நிலைக்கு கொண்டு வருகிறார். இயேசு அவர்களை நோக்கி, நான் எங்கிருந்து வந்தேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கோ நான் எங்கிருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் தெரியாது. நான் பிதாவினிடத்திலிருந்து வருகிறேன். நான் பரலோகத்திலிருந்து வருகிறேன். பிதா போதித்தவைகளையே நான் எப்பொழுதும் செய்கிறேன். ஏனென்றால் நான் அங்கிருந்து தான் வருகிறேன். நான் பரலோகத்திலிருந்து வந்தபடியால் மறுபடியும் நான் அங்கே போகிறேன். நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நீங்கள் இந்த உலகத்துக்குரியவர்கள். தேவனிடத்திலிருந்து நீங்கள் வரவில்லை. மேலும் நீங்கள் அடிமைகளாயும் பாவத்தில் கட்டுண்டும் காணப்படுகிறீர்கள் என்று இயேசு கூறினார். இயேசுவின் இந்த வார்த்தைகளே 8ஆம் அதிகாரத்தில் நடந்த உரையாடலுக்கு காரணமாயிருந்தது. இந்த உரையாடலில் அவர் பாவத்தை குறித்தும் பேசுகிறார். அவர் பாவத்தை ஒரு அடிமைத்தனமாக பார்க்கிறார். உங்களிடம் காணப்படும் பிரச்சனை நீங்கள் கட்டுண்டு இருக்கிறீர்கள் என்று இயேசு கூறினார். முதலாவதாக, நீங்கள் அறியாமையினால் கட்டுண்டு காணப்படுகிறீர்கள். காரணம், ஆவிக்குரிய காரியங்களை பற்றி உங்களுக்கு சிறிதளவும் அறிவு இல்லை என்கிறார். நான் எங்கிருந்து வருகிறேன், எங்கே போகிறேன் என்று என்னை குறித்து நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் பாவத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கிறீர்கள். காரணம், நீங்கள் பாவத்திலிருந்து வந்தவர்கள். பாவம் உங்களை ஆட்கொள்கிறது. என்னை நீங்கள் விசுவாசிக்கவிட்டால் பாவத்திலே சாவீர்கள் என்று மிகவும் கடுமையாக அவர்களுடன் பேசினார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் பிசாசிடம் இருந்து வருகிறீர்கள். உங்கள் பிதா பிசாசானவனே. ஆகவே நீங்கள் அவனின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறீர்கள். அவன் இருக்கும் இடத்திற்கே நீங்கள் போவீர்கள். அவன் இருக்கும் இடம் நரகமாகும். நீங்கள் நரக வல்லமையின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறீர்கள். என்னை விசுவாசிக்காவிட்டால் அந்த நரக வேதனையிலே வாழ வேண்டும் என்று இயேசு மிகவும் கடுமையான போதனையை அவர்களுக்கு கொடுத்தார். இது மிகவும் அருமையான பிரசங்கமாகும். யூத சமய தலைவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதை பிரசங்க தொனியில் இயேசு பேசினார். இந்த பிரசங்கத்தின் வாயிலாக இயேசு தமது எதிரடையான உரையாடலுக்கு ஒரு முடிவுரையை கொடுத்தார். இயேசுவின் முடிவுரைக்கு வித்தியாசமான பதில்கள் வந்தன. இந்த கடினமான உபதேசத்தினால் அநேகர் தொடப்பட்டு அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தை அவர்கள் அறிக்கை செய்த போது அவர் அவர்களுக்கு சில அறிவுரைகளை கூறினார். இயேசு அவர்களை, இன்று முதல் நீங்கள் சீசர்களாய் இருப்பீர்கள் என்றார். கிறிஸ்தவ அனுபவத்திலே முதல் நிலை சீஷனாக இருப்பதே ஆகும். சீஷன் கற்றுக்கொள்ளும் தன்மையில் வாழ வேண்டும். கற்றுக்கொண்டதை தன் வாழ்க்கையில் வெளிக்காட்ட வேண்டும். ஆகவே விசுவாச அனுபவத்தின் இரண்டாம் நிலை அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருந்து உண்மையான சீசனாக இருத்தல். மூன்றாவது நிலையையும் இயேசு கூறினார். இந்த மூன்றாம் நிலையை புது பிறப்பு அடையும் நிலை, எவ்வளவு காலம் அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருந்து அவருடைய உண்மையான சீசனாக இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்லவில்லை. ஆனால் அவருடைய உபதேசத்தில் தொடர்ந்து நிலைத்திருந்து உண்மையான சீசனாக இருக்கும்போது உங்களுக்குள் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அவரை விசுவாசியாத சமய தலைவர்கள் இயேசுவை நோக்கி, நாங்கள் ஒரு காலம் அடிமையாக இருக்கவில்லை, விடுதலை ஆவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரயோத்தரமாக, நீங்கள் அடிமைகளே, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்றார். நீங்கள் விரும்பி ஒரு பாவத்தை செய்யாமல் பிறருடைய வழி நடத்துதலின்படியும் உங்கள் சுய இச்சையின்படியும் பாவத்தை செய்தால் நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று காரியம் உண்டு. ஒன்று, விசுவாசியுங்கள். இரண்டு, என்னை பின்பற்றி எனக்கு சீசராயிருங்கள். மூன்றாவது, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை எதிர்பாருங்கள் என்று இயேசு கூறுகிறார். போதகர் ஒருவரிடம் ஒருவர் வந்து, ஐயா, நான் விசுவாசியா இல்லையா என்று எனக்கே சந்தேகமாயிருக்கிறது என்றார். போதகர் அவரிடம், நான் உங்களை அவிசுவாசி என்று அழைக்கும்போது நீங்கள் குத்தப்படுகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர் ஆம் என்று சொன்னார். அப்படியானால் நீங்கள் விசுவாசி என்று கூறி யோவான் 8ஆம் அதிகாரத்தில் இயேசு கூறின மூன்றாவது நிலையான விடுதலை ஆக்கப்பட்ட நிலையை அவருக்கு கூறினார். இந்த விடுதலையாக்கப்பட்ட அனுபவம் உங்களுக்கு உண்டா என்று அவரிடம் கேட்டபோது அவர் இல்லை என்று பதிலளித்தார். ஆண்டவரை பின்பற்றும் போது உங்களுக்குள்ளே ஆவியின் கனிகளான அன்பு, சந்தோஷம், சமாதானம் போன்றவை உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டதற்கு அவர் இல்லை என்றே பதில் கொடுத்தார். எனக்கு அப்படிப்பட்ட அனுபவமே இல்லை என்று கூறினார். உடனடியாக போதகர் அவரிடம் கிறிஸ்தவ அனுபவத்தின் இரண்டாம் நிலையான சீசனாகுதலை பற்றி கேட்டார். சீசன் என்றால் என்ன என்பதற்கு அவருக்கு பதில் தெரியவில்லை. போதகர் மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளானார். இந்த இரண்டாம் நிலையை அநேக மக்கள் மறந்து போய்விடுகிறார்கள். இங்கு இயேசு தமது உரையாடலில் மூன்று நிலைகளை கூறுவதனால் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதை காணலாம். முதல் நிலை விசுவாசம். விசுவாசிக்காவிட்டால் எந்த காரியமும் நடக்காது. ஆனால் விசுவாசித்தல் என்பது ஒரு ஆரம்பமே தவிர ஒரு முடிவு அல்ல. முதல் நிலையில் ஆண்டவர் உங்களிடம் கேட்பது, நீங்கள் இரண்டாம் நிலைக்கு ஆயத்தமா? ஆயத்தமானால் என்னை பின்பற்றி வா என்கிறார். ஒவ்வொருவருக்கும் இரண்டாம் நிலையின் வாழ்நாளின் எண்ணிக்கை வித்தியாசப்படலாம். இரண்டாம் நிலையிலே அவருடைய வார்த்தையில் நிலைக்கும் போது மட்டுமே மூன்றாம் நிலையின் அனுபவமான புது பிறப்பை பெற்றுக்கொள்வோம். சிலர் விசுவாச அனுபவத்திலே வேகமாக வளர்கிறார்கள். சிலரின் வளர்ச்சி மிகவும் மெதுவாக இருக்கிறது. ஆனால் முதல் நிலையில் ஆரம்பிக்கப்படும் கிறிஸ்தவ அனுபவம் மூன்றாம் நிலையான புதிய வாழ்க்கையை ருசி பார்க்க செய்யும். புதிய வாழ்க்கையின் அனுபவத்திற்குள்ளாக நாம் கடந்து வரும்போது பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும், எல்லாம் புதிதாகும்.
ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே நீ எங்கே இருக்கிறாய் என்ற கேள்வியின் மூலம் தேவன் நம்மோடு உரையாட ஆரம்பித்தார். யோவான் நற்செய்தி படிக்கும் நம்மோடு நீ எங்கே இருக்கிறாய் என்ற கேள்வியை தேவன் நம்மிடம் கேட்க அனுமதிப்போமா? நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள்? இன்னும் முதல் நிலையில இருக்கிறீர்களா? நீங்கள் முதல் நிலையில் இருந்தால் இரண்டாம் விசுவாச அனுபவ நிலைக்குள் காலடி எடுத்து வைத்து விட்டீர்கள். நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றும் சீசராக இருக்கிறீர்களா அல்லது மூன்றாவது நிலையில் இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் மறுபிறப்பு அனுபவம் உண்டா? நித்திய ஜீவன் உங்களிடம் காணப்படுகிறதா? ஒருவேளை புதிய பிறப்பு அனுபவத்தை இன்னும் பெற்றிருக்காவிட்டால், நித்திய வாழ்க்கை இன்னும் ருசி பார்த்திருக்காவிட்டால், கிறிஸ்துவின் சீசனாக நான் ஆக வேண்டும் என்று எப்போதாவது கேட்டதுண்டா? இயேசுவின் வார்த்தையிலும் அவரின் போதனையிலும் நிலைத்து வாழும் அனுபவம் உங்களிடம் உண்டா? சீசனாக மாறும் அனுபவத்தை நீங்கள் பெறாவிட்டால் நித்திய ஜீவனின் ஆசீர்வாதத்தை எண்ணி பார்க்க முடியாது. புதிய பிறப்பின் அனுபவத்தை அடைய முடியாது. அன்பானவர்களே, கிறிஸ்தவ அனுபவத்தில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பாருங்கள். இயேசுவின் சீசராக மாறுங்கள். அவர் தந்த வசனத்திலே நிலைத்திருங்கள். புதிய வாழ்க்கையை, புதிய அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள். 9ஆம் அதிகாரத்திலே இயேசு ஒரு பிறவி குருடனை சுகப்படுத்துவதன் மூலம் பெரிய போதனை ஒன்றை கொடுக்கின்றார். இயேசுவும் அவருடைய சீசர்களும் நடந்து போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார்கள். அப்பொழுது அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, போதகரே, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா? இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா என்று கேட்டார்கள். ஒருவனுடைய தகுதிக்கு ஏற்றவாறு அல்லது ஒருவனுடைய செயலுக்கு ஏற்றவாறு ஒருவனுடைய வாழ்க்கை அமையும் என்ற கருத்தானது யோபு மற்றும் அவனுடைய நண்பர்கள் காலத்திலிருந்தே இன்று வரை தொன்று தொட்டு வரும் ஒரு தத்துவமாகும். இத்தத்துவம் தேவனுடைய கிருபையை முற்றிலும் கேள்விக்குறியாக்குகிறது. இந்த தத்துவத்தை யோபும் அவனுடைய நண்பர்களும் நம்பினார்கள். ஏன், இயேசுவின் சீசர்களும் இதில் நம்பிக்கை கொண்டு இருந்தனர். ஆகவே தான் இயேசுவின் சீசர்கள் அவரை நோக்கி, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா அல்லது இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா என்று கேட்டார்கள். இவன் குருடனாய் பிறந்ததற்கு யாராவது பாவம் செய்திருக்க வேண்டும். இந்த மனிதனுடைய சொந்த வாழ்க்கையின் பாவம் கூட இவனுடைய பார்வையற்ற தன்மைக்கு காரணமாய் இருக்கலாம் என்று நம்பினார்கள். இயேசு இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்றார். தேவனுடைய கிரியைகளை செய்வதே அவருடைய ஊழியமும் அவருடைய கிரியையுமாய் இருக்கிறது என்று இயேசு இங்கு கூறுகிறார். பின்பு அந்த பிறவி குருடனை சுகப்படுத்தி தேவனுடைய பெரிதான கிரியை இந்த மனிதனின் வாழ்க்கையிலே அந்நாளில் செய்யப்பட வேண்டும் என்பதற்காகவே அவன் குருடனாய் பிறந்தான் என்று அவர் கூறினார்.
இந்த பிறவி குருடனை சுகப்படுத்திய பின் அதனை அடிப்படையாக கொண்டு இயேசு மற்றொரு போதனையை கொடுக்கிறார். இந்த போதனையை உலகத்தின் ஒளி போதனை என்று நாம் அழைக்கலாம். இயேசு யார் என்பதை யோவான் நற்செய்தி நூல் முழுவதிலும் கூறப்படுவதை நாம் காண்கிறோம். 9ஆம் அதிகாரத்திலே இயேசு நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்கிறார். அவர் சிறப்பு தன்மை கொண்ட ஒளியாயிருக்கிறார். பார்வையற்ற தன்மையில் வாழும் மனிதர்களுக்கு பார்வை கொடுக்கும் ஒளியாக மட்டுமல்லாமல் எங்களுக்கு பார்க்கும் திறன் இருக்கிறது என்று சொல்பவர்களின் வாழ்க்கையிலே இருக்கும் பார்வையற்ற தன்மையை வெளிக்காட்டும் ஒளியாக இருக்கிறேன் என்று இயேசு இங்கு கூறுகிறார். தாம் ஒளியாய் உலகத்திற்கு வந்த நோக்கத்தை கூறியவுடனே யூத சமய தலைவர்கள் அவரை நோக்கி, நாங்கள் குருடரோ என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராயிருந்தால் உங்களுக்கு பாவம் இராது. நீங்கள் காண்கிறோம் என்று சொல்கிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார். இங்கு இயேசு சொல்வது என்னவென்றால், ஒளியாக வந்த என்னை புறக்கணித்தால் பாவம் நிலைத்திருக்கும். சுயமாக ஒளியை பெற அவர்கள் முயற்சிப்பதால் பாவத்தில் விழுகிறார்கள். ஆனால் ஒளியாகிய என்னிடம் தங்கள் பார்வையற்ற தன்மையை உணர்ந்து வரும்போது ஒளியை பெற்றுக் கொள்வார்கள் என்று இயேசு இங்கு கூறுகிறார். இவ்விதம்தான் உலகத்தின் ஒளி என்பதை இயேசு யோவான் 9ஆம் அதிகாரத்தில் நிரூபித்து காட்டுகிறார். இப்பொழுது யோவான் 10ஆம் அதிகாரத்தை படிப்போம். இங்கு இயேசு தம்மை நல்ல மேய்ப்பன் என்று கூறுகிறார். 10ஆம் அதிகாரத்தில் அவர் தம்மை நானே ஆடுகளுக்கு வாசலாயிருக்கிறேன் என்றும் கூறுகிறார். இந்த அதிகாரத்தில் அவரை பற்றி கூறிய குறிப்புகளின் மூலம் நாம் இயேசு யார் என்று எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அந்நாட்களிலே மேய்ப்பன் ஆடுகளை வயல்வெளிகளில் வைத்திருக்கும் போது இரவு நேரங்களில் ஆடுகள் தங்குவதற்காக மரத்தின் கிளைகள் மூலமாகவும் மற்றும் மரக்கட்டைகள் மூலமாகவும் கூடாரம் அமைப்பது வழக்கம். அந்த கூடாரங்களுக்கு திறந்த வாசலை காணப்படும். அந்த வாசலின் முன்பாக மேய்ப்பன் படுத்திருப்பான். அவனே ஆடுகளுக்கு வாசலாக இருப்பான். எந்த ஒரு ஆடும் கூடாரத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டுமானால் அவனை மிதித்து கொண்டே செல்ல வேண்டும். எந்த ஒரு துஷ்ட மிருகமும் கூடாரத்தின் உள்ளே போக வேண்டுமானால் மேய்ப்பனை முதலில் எதிர்கொண்ட பின்னரே உள்ளே செல்ல முடியும். இந்த உவமையின் மூலமாக இயேசுவை பற்றிய உண்மைகள் தெளிவாக காட்டப்படுகிறது. இயேசு ஆடுகளுக்கு வாசலாக இருக்கிறார். நாம் ஆடுகளாக இருக்கிறோம். அவர் வாசலாக இருக்கிறார். நீங்கள் ஆட்டுக்கொட்டிலினுள் போக வேண்டுமானால் அவர் மேல் நடந்தே செல்ல வேண்டும். இயேசுவே ஆட்டுக்கொட்டிலின் வாசலாக இருக்கிறார். எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு துஷ்ட மிருகமும் அவரை முதலில் எதிர்கொள்ளாமல் உள்ளே வராது. உங்கள் வாழ்க்கையில் அவரை ஆண்டவராகவும் மேய்ப்பராகவும் இருக்கும்போது நீங்கள் பிரச்சனைகளையும் நோய்களையும் எதிர்கொள்ளும் போது நீங்கள் சொல்ல வேண்டிய காரியம் என்ன தெரியுமா?
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையும் அவரை முதலில் சந்திக்காமல் என் வாழ்க்கையில் வராது. அவ்வாறு வந்தாலும் அவருடைய உத்தரவின் பேரில் மாத்திரமே வரும். இதனால் தேவன் வேண்டுமென்றே நம் வாழ்க்கையில் பிரச்சனைகளை அனுமதிக்கிறார் அல்லது ஏற்கனவே அந்த பிரச்சனைகளை என் வாழ்க்கையில் அனுமதிக்க திட்டமிட்டுள்ளார் என்று நினைக்கக்கூடாது. மேய்ப்பராய் இருக்கும் அவர் பிரச்சனைகளை ஒரு நோக்கத்துடன் அனுமதிக்கிறார். இதற்கு யோபுவின் வாழ்க்கை மிக சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆக நாம் 10ஆம் அதிகாரத்தின் மூலம் இயேசு நல்ல மேய்ப்பன் என்று கற்றுக்கொண்டோம். அன்பானவர்களே, நாம் இப்போது 11ஆம் அதிகாரத்தை கற்றுக்கொள்வோம். இந்த அதிகாரம் மார்த்தாள் மரியாளை பற்றியும் லாசருவின் மரணத்தை பற்றியும் நமக்கு கூறுகிறது. இங்கு கூறப்பட்டுள்ள சம்பவமானது யோபு புத்தகத்தின் செய்தி சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது என்று கருதப்படுகிறது. இயேசு யார் என்ற கேள்விக்கு இந்த அதிகாரம் ஒரு சிறந்த பதிலை கொடுக்கிறது. வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்ப்பவர் இயேசு. வாழ்க்கையிலே ஏற்படும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எவை? ஒன்று வியாதி, மற்றொன்று மரணம். அந்த பிரச்சனைகளை நம்மால் தீர்க்க முடியாது. அவைகள் தீர்க்க முடியாத பிரச்சனைகள். யோவான் ஸ்நானன் ஊழியம் செய்த தென் எருசலேம் பகுதியிலே இயேசு சென்று அங்கே ஊழியம் செய்தார் என்று யோவான் 10ஆம் அதிகாரத்தின் இறுதி வசனங்கள் நமக்கு சொல்லுகின்றன. எருசலேமிலிருந்து 2 நாட்கள் நடந்து சென்றால் இயேசு ஊழியம் செய்த இடத்தை அடையலாம். அவர் அந்த இடத்தில் இருக்கும்போதுதான் லாசரு சுகவீனமாய் இருக்கும் செய்தி அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. தம் சீசர்களுக்கும் தம் சொந்த குடும்பத்திற்கும் அடுத்தபடியாக இயேசு லாசருவை மிகவும் நேசித்தார். அவருடைய நண்பன் லாசரு சுகவீனமாய் இருக்கிறான் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. யோவான் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வியாதியாய் இருக்கிறான் என்ற வார்த்தையானது சாதாரண நோயை குறிப்பிடாமல் அவன் கொஞ்சம் கொஞ்சமாய் இறந்து கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. லாசரு வியாதிப்பட்டு கிடக்கிறான் என்று இயேசுவுக்கு சொல்லப்பட்ட உடனே தமது வேலைகள் அனைத்தையும் விட்டு தமது ஊழியத்தையும் விட்டு உடனடியாக எருசலேமுக்கு அவர் வந்திருப்பார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் 11ஆம் அதிகாரம் 5ஆம் மற்றும் 6ஆம் வசனங்களை கவனியுங்கள். இயேசு மார்த்தாளிடத்திலும் மரியாளிடத்திலும் அவர்களுடைய சகோதரன் லாசருவிடத்திலும் அன்பாயிருந்தார். அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட போது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார். ஏன் அவர் இருந்த இடத்திலே தங்க வேண்டும்? ஏனென்றால் அவர் அவர்களுக்கு சில காரியங்களை போதிக்க விரும்பினார். தமது போதனைக்கு இந்த துக்கமான சம்பவத்தை ஒரு வகுப்பறையாக உபயோகித்தார். 2 நாட்களுக்கு பின்பு இயேசு அவருடைய சீசர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான், இப்பொழுது நாம் பெத்தானியாவுக்கு போவோம் என்றார்.
பின்னும் அவர், நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகிறதுக்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். பெத்தானியாவிலே நீங்கள் தேவனுடைய மகிமையை காணப்போகிறீர்கள் என்றார். இயேசு வருகிறார் என்று மார்த்தாளுக்கு சொல்லப்பட்ட போது அவள் அவருக்கு எதிர்கொண்டு போய் அவர் பெத்தானியாவுக்குள் வரும் முன்பே அவள் அவரை சந்தித்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றார். இந்த சூழ்நிலையிலும் இயேசு மார்த்தாளை நேசித்தபடியினால் அவளுக்கு ஒரு உபதேசத்தை கொடுத்தார். அவர் மார்த்தாளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிற எவனும் என்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை நீ விசுவாசிக்கிறாயா என்றார். இந்த வசனங்களின் மூலம் விசுவாச வாழ்க்கையில் இருக்கும் இரண்டு உண்மைகளை இயேசு விளக்கி கூறுகிறார். ஒன்று, அவருக்குள் வாழ்வது; மற்றொன்று, அவரை விசுவாசிப்பது. மார்த்தாளே, உன் சகோதரன் மீண்டும் உயிரோடு எழுந்திருப்பான் என்று இயேசு கூறினார். அதற்கு மார்த்தாள், கடைசி நாளிலே என் சகோதரன் உயிரோடு எழுந்திருப்பான் என்பது எனக்கு தெரியும் என்றாள். அப்பொழுது இயேசு, மார்த்தாளே, நானே உயிர்த்தெழுதலாயிருக்கிறேன், இதை நீ விசுவாசிக்கிறாயா என்றார். அதற்கு மார்த்தாள், நீர் கிறிஸ்து என்றும் தேவனுடைய குமாரன் என்றும் நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். மார்த்தாளின் பதில் மிகவும் நேர்மையான ஒன்றாகும். இயேசு உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார் என்றும் தன் சகோதரனை மீண்டும் உயிரோடு எழுப்புவார் என்றும் மார்த்தாள் விசுவாசிக்கவில்லை. அவள் விசுவாசித்த ஒரே காரியம், இயேசுவே நீரே கிறிஸ்து, நீரே தேவனுடைய குமாரன் என்பதே. மார்த்தாளின் இடத்தில் நீங்கள் இருந்திருப்பீர்களானால் இயேசு லாசருவை மீண்டும் உயிரோடு எழுப்புவார் என்பதை விசுவாசித்திருப்பீர்களா? லாசருவின் அடக்கம் உயிர்த்தெழுதலாக மாறும் என்று மார்த்தாள் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுடைய அவிசுவாசத்தை கொண்டு அவளை நாம் குற்றப்படுத்தலாமா? அவளுக்கு தெரிந்ததையே அவள் இயேசுவிடம் கூறினாள். ஆண்டவரே, நீர் கிறிஸ்து என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். இதன் பின்பு மரியாள் இயேசுவை சென்று சந்திக்கிறாள். வசனம் 32, இயேசு இருந்த இடத்திலே மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். மார்த்தாள் உபயோகித்த அதே வார்த்தைகளை மரியாள் இங்கே உபயோகிக்கிறாள். ஆனால் அவர்கள் இருவரும் அந்த வார்த்தைகளை சொன்ன விதம் வித்தியாசமாயிருக்கிறது. மரியாள் இயேசுவை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுகிறாள். மரியாள் எப்பொழுதுமே இயேசுவின் பாதத்தை தேடினாள். லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள் என்று வாசிக்கிறோம். இங்கு மிகவும் துக்கமான சூழ்நிலையிலும் அவருடைய பாதத்தில் விழுந்து அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள காத்திருக்கிறாள். யோவான் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் மரியாள் இயேசுவின் பாதத்திலே அமர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். மரியாள் இயேசுவின் பாதத்திற்கு விலை உயர்ந்த தைலத்தை பூசினாள் என்று நாம் வாசிக்கிறோம். எப்பொழுதும் அவர் பாதத்தின் கீழ் இருக்கும் அனுபவத்தை மரியாள் பெற்றிருந்தாள்.
அவருடைய பாதத்தின் அருகே அமர்ந்து வாசனத்தை கேட்டாள். அவருடைய சித்தத்தை ஏற்றுக்கொண்டாள். மேலும் அவரை தொழுது கொண்டாள். வாழ்க்கையில் நசுக்கப்பட்ட அனுபவத்தினை அவர் அனுமதிக்கும் போது இந்த இரண்டு சகோதரர்களின் வாழ்விலே வெளிப்பட்ட காரியத்தையே இந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளில் தீர்க்க முடியாதது வியாதியும் மரணமும். புயல் போன்ற இந்த அனுபவத்தை இயேசு அவர்கள் வாழ்க்கையில் அனுமதித்தார். இந்த சூழ்நிலையில் அவர்கள் இயேசுவை எவ்வாறு எதிர்கொண்டார்கள்? நல்ல உறவையே, நட்பையே புயல் போன்ற சூழ்நிலையிலும் இயேசு அவர்களிடம் எதிர்பார்த்தார். இந்த இயேசுவின் எதிர்பார்ப்பு மரியாளிடம் மட்டுமே காணப்பட்டது. மார்த்தாளிடம் இயேசுவின் எதிர்பார்ப்பானது காணப்படவில்லை. மரியாள் இயேசுவின் பாதத்தை தேடி வந்தபோது அவர்கள் குடும்ப பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்தது. அவர்களுடைய சகோதரன் மரித்தோரிலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்டான். அன்பானவர்களே, யோவான் 11ஆம் அதிகாரம் நம்முடைய மூன்று கேள்விகளுக்கும் விடை கொடுக்கிறது. இயேசு யார்? வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்ப்பவர் இயேசு. விசுவாசம் என்றால் என்ன? நசுக்கப்படுகின்ற அனுபவத்தின் போது இயேசுவின் பாதத்தில் விழுந்து, நீர் என் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தோடு இக்காரியத்தை அனுமதித்திருக்கிறீர், உம்முடைய சித்தம் என்ன ஆண்டவரே என்று கேட்டு அவருடன் சரியான உறவை ஏற்படுத்துவதே விசுவாசமாகும். ஜீவன் என்றால் என்ன? இங்கு வாழ்க்கையானது நித்திய தன்மையில் கூறப்படுகிறது. யாரெல்லாம் என்னை விசுவாசித்து எனக்குள் வாழ்கிறார்களோ அவர்கள் என்றுமே மரிப்பதில்லை என்று இயேசு கூறுகிறார். இந்த அழியா தன்மையுள்ள வாழ்க்கையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதுவே உண்மையான வாழ்க்கையாகும். நித்திய ஜீவன் உங்களுக்கு வேண்டுமா? இயேசுவின் பாதத்தில் விழுந்து அவரை நம்பி அவர் மேல் இன்றே இப்பொழுதே விசுவாசம் வையுங்கள். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும் அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.